ம்
வினோத், அங்க பாரு.
Meghna, Arthi, Kiran.
பாத்து கிரண். ஏய்
பாத்து.
பாத்து வா. மெதுவா.
மம்மி.
கிரண் ரொம்ப வலிக்குதா?
போன இடத்துல என்னாச்சு தெரியுமா?
என்னடாச்சு?
என்ன ஆச்சு? ஏன்டா புல்கதை நானே சொல்லட்டுமா? போடா போய் அவனை கேளுடா போடா.
டேய் நீ வாடா.
இவன் ஒருத்தன்.
டேய் சந்தோஷ், என்னடா ஆச்சு?
டேய் என்னாச்சுன்னு கேக்குறோம்ல, சொல்லேன்டா.
ஒண்ணும் இல்ல மச்சான், நான் இவளுக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு திரும்ப இங்கே கூட்டு வரும்போது ஒரு ரவுடி பார்த்துட்டான், நடிகன் வேற தெரிஞ்சுக்கிட்டான். நாம ஹீரோயின்களை கிட்னாப் பண்ண விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கும்பலே இவளை கடத்த முயற்சி பண்ணுச்சு. நான் அவங்க கிட்ட சண்டை போட்டு இவளை பத்திரமா கொண்டு வந்திருக்கேன்.
மச்சான், நம்ம பையன் சூப்பரா ஃபைட் பண்ணாம்பா. நானும் சும்மா இல்ல, சும்மா நம்ம ரேஞ்சுக்கு சும்மா back shot, summer shot, kick shot, single லெக்ல ஒட்டாம் பாரு, ஆல் ரவுடிஸ் அவுட். டென்ஷன் ஆகாதப்பா, நீ தான் ஃபைட் பண்ண, நான் கூட நின்று வேடிக்கை பார்த்தேன், போதுமா? ஹீரோ ரேஞ்சுக்கு ஒரு பஞ்சு டைலாக் அடிக்கலான்னு பார்த்தா கூட விட மாட்டேன்றானுங்களே.
கிரண், நீ அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு போறதுக்கு எந்த முயற்சி பண்ணலையா?
இல்ல மேக்னா, உங்க எல்லாரையும் விட்டுட்டு நான் ஒருத்தி மட்டும் தப்பிச்சு போனா நல்லா இருக்காது. அதுக்குதான் திரும்ப இங்கே வந்துட்டேன்.
மேடம், என் பேர் ராஜபாண்டி.
என்ன ராஜபாண்டி చెప్పారు? డాక్టర్ రాజపాండి చెప్పండి.
இப்ப அது ரொம்ப முக்கியமா? எனக்கு போலீஸ்னாவே நடுங்கும். இவங்க இவ்வளவு பெரிய போலீஸ், எனக்கு எல்லாம் நடுங்குது. கையெடு.
ఏంటి బావా, ఈ రోజు అంజు మణికి సూపర్ స్టార్ రజనీకాంత్ ఎందిరన్ పடம் వేస్తున్నారు, నేను చూడాలి.
சூடு வயிறு.
அந்த பசங்களோட போட்டோவை உங்ககிட்ட நான் காட்டுறேன், நீங்க கரெக்டா அடையாளம் காட்டுங்க.
முதல்ல காட்டுங்க, அப்புறம் நாங்க அடையாளம் காட்டுறோம்.
ஷோ, அதிகம் பேசாம யார் அந்த பசங்கன்னு காட்டுங்க.
பாவா, నేను చెప్తాను, அந்த பையன் என் மைண்ட்லயே இருக்குது, இல்ல இல்ல என் நெஞ்சுக்குள்ளேயே இருக்குது.
அதையே திரும்ப திரும்ப சொல்லாத. அந்த பையனை நீ போட்டு உருட்டுனது என் மனசுக்குள்ள உருட்டுட்டே இருக்குது. கம்முனு.
ஷோ, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, அடையாளம் காட்டுங்க.
மேடம், டாக்டருக்கு தூர பார்வை, பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியாது, அதனால நான் பார்த்து சொல்றேன். மேடம், இவன் தான் மேடம் என்ன உருட்டு உருட்டு உருட்டு.
ஐயோ ஐயோ, மறுபடியும் மானத்தை வாங்காத. கொண்டா. மேடம், இவன் தான் தூக்கிட்டு போனவன், இவன் தான் உருட்டுனவன்.
கிரணை எத்தனை மணிக்கு பாம்பு கடிச்சதுன்னு சொன்னாங்க?
காலைல பதினொன்றரை மணிக்குன்னு சொன்னாங்க மேடம்.
எத்தனை மணிக்கு நடிகையை அட்மிட் பண்ணாங்க?
நைட் மூணு மணிக்கு மேடம்.
ஒன்னு அதே அவங்க கேட்டாங்க, இவ வேற எதையும் நினைச்சு சொல்றா மேடம். ஒன்றரை மணிக்கு மேடம்.
மேடம், அவங்க இருந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு மேடம். நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஜவ்வாது மலையில தான் இருந்திருக்காங்க.
அவங்கள விட நீங்க பிரில்லியண்டா இருக்கீங்களே. அவங்க பெரிய போலீஸா நீங்க பெரிய போலீஸா? நீ தான் பெருசு.
வினோத், என்னடா சொல்ற?
ஆமாண்டா மச்சான், மலை அடிவாரத்துக்கு போய் இப்பதான் எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்து என்னை பத்தி விசாரிச்சுட்டு போயிருக்காங்களாடா.
ஆ, அப்படியா மச்சான்? ஹீரோயின்களை நாம தான் கடத்திட்டு வந்தோம்னு போலீஸ் தெரிஞ்சு போச்சா? அப்ப அவ்வளவுதான்.
டேய் சுமாரா.
ஒருத்தன்.
சந்தோஷ், என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க?
போலீஸ்காரங்க உன் வீட்டுக்கு மட்டும் போயிருக்காங்களா இல்ல நம்ம எல்லார் வீட்டுக்கும் போயிருக்காங்களான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.
என்னடா ஆச்சு? எதுக்குடா உன்னை தேடிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்தது? சொல்லுடா.
சொல்றா, போலீஸ் நம்ம வீட்டை தேடி வர அளவுக்கு என்னடா தப்பு பண்ண?
அப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா. போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களே.
இங்க பாருங்கடா, போலீஸ் நம்மளை பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை நெருங்கி வந்துட்டு இருக்காங்க. அதை யாரும் மறந்துடாதீங்க.
எந்த நேரத்திலையும் போலீஸ் நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
அதுக்காக இப்போ என்னடா செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
நாம எந்த சபதத்துக்காக ஹீரோயின்களை கிட்னாப் பண்ணிட்டு வந்தோமோ அந்த சபதத்தை நாளைக்கே நாம முடிச்சாகணும்.
டேய் சந்தோஷ், அதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குடா. ராமு செத்த அன்னைக்கு தானே இவளுங்க அத்தனை பேரையும் முடிக்கணும்னு நம்ம பிளான் பண்ணிருந்தோம். அதுக்குள்ள நீ நாளைக்கே முடிக்கணும்னு சொல்றியாடா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சந்தோஷ்.
சந்தோஷ், அவன் சொல்றதான் கரெக்ட். கொஞ்சம் பொறுமையா இரு.
இல்ல, நாளைக்கு அந்த ஹீரோயின்களுக்கு சமாதி கட்டி ஆகணும். டேய் சக்தி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
நிஜமாவே நாளை அவங்களை கொல்றதுன்னு தீர்மானம் பண்ணிட்டீங்களாடா?
ஆமா, நாளைக்கு காலையில அவங்கள முடிக்கணும். வாங்கடா.
ராமு வந்துட்டியாப்பா? ராமு வந்துட்டியா? ராமு, நேத்துதான் கனவுல வந்த, இன்னைக்கு நிஜமாவே நேர்லயே வந்துட்டியே. எப்படி பாருக்க, நல்லா இருக்கியா?
அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படிமா இருக்கீங்க?
என்ன விடியா, நான் நல்லா இருக்கேன்பா. நீ நல்லா இருக்கணும். நான் ஆசைப்பட்ட மாதிரி நீ சினிமாவுல நடிச்சு பெரிய ஹீரோ ஆகணும், அதுதானப்பா என் ஆசை.
அம்மா, உன் ஆசை நிறைவேறிடுச்சுமா. உன் கனவு பளிச்சிருச்சுமா. என்ன சினிமால ஹீரோவா புக் பண்ணிருக்காங்கம்மா. இங்க பாருங்கம்மா, எனக்கு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸா கொடுத்திருக்காங்கம்மா. ஆயிரம் ரூபாய்
ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸா? அப்போ நீ ஹீரோ ஆயிட்டியா?
ஆமாமா.
ஹீரோ ஆயிட்டியா? கடவுளே கடவுளே, என் மகன் ஹீரோ ஆயிட்டான். கடவுளே, இந்த சந்தோஷத்தை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? என்ன பண்றதுன்னு புரியலையே. கடவுளே கடவுளே, என் மகன் ஹீரோ ஆயிட்டான், என் மகன் ஹீரோ ஆயிட்டான்.
அம்மா, எங்க அஞ்சு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஆமாங்கம்மா, எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
எல்லாரும் நல்லா இருங்கப்பா. நீங்க அஞ்சு பேரும் இதே மாதிரி இணை பிரியாம பேரும் புகழும் வாங்கி சந்தோஷமா இருக்கணும்பா.
ஓகேம்மா.
நீங்களும் தாத்தாவும் எங்க கூட மெட்ராஸ்க்கு வந்துருங்கம்மா.
ஐயா ராசா, முதல்ல நடிச்சு நல்ல பேர் எடுங்கப்பா. அதுக்கப்புறம் நீங்க இருக்கிற சென்னைக்கு நானும் என் மகளும் அங்கேயே வந்துடுறோம்.
தாத்தா, நாங்க ஆக்ட் பண்ணி சம்பாரிச்சு உங்களுக்கு பெரிய பங்களா வாங்கி தரோம்.
ஆமாமா, அந்த பங்களாவுல உங்களை நான் ராணி மாதிரி இருக்க வைக்கிறேம்மா.
அம்மா, அந்த பங்களாவுல உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலைப்பா?
இதே மாதிரி இட்லி வடை போண்டா எல்லாம் சுட்டு ஷூட்டிங்க்கு அனுப்புறீங்க.
ஓ,
அதுதான் உங்களுக்கு சைட் பிசினஸ்.
சரிப்பா, இது என்ன ஹீரோ மாதிரி Dress பண்ணிட்டு இருக்க?
அம்மா, டைரக்டர் சார் என்னைக்கு என்ன ஹீரோ ஆக்குனாரோ அன்னையில இருந்து என் கெட்டப்பே சேஞ்ச்.
ஓ
அம்மா, இங்க வாங்க. உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் மேட்டர். ராத்திரியில தூங்கும் போது கூட மேக்கப் போட்டுக்கிட்டே தூங்குறம்மா.
நீ ஹீரோ ஆகுறியோ இல்லையோ, பெரிய காமெடினா வருவாப்பா.
அப்ப முதல் அட்வான்ஸ் நீங்க தான் கொடுக்கணும்.
என் பேரனோட சாவுக்கு காரணமான அந்த சினிமா நடிகை மட்டும் என் கையில கிடைச்சா அவளை கொல்லாம விட மாட்டேன்பா, கொல்லாம விட மாட்டேன்.
ஏய், எவ்வளவு திமிருடி உனக்கு! உன்னை இங்கே இப்பவே கொல்றேன்டி.
இல்ல சந்தோஷ், வேணாம், சொன்னா கேளு. இவ உயிர் தனியா போக கூடாதுடா. அந்த உயிர் போறதுக்கு காரணமா இருந்த இந்த அஞ்சு பேரோட உயிரும் ஒரே நேரத்துல போகணும்டா. ஒரே நேரத்துல போகணும். அப்பதான் நம்ம ஆத்மா சாந்தி அடையும். அப்பதான் நான் சாந்தி அடையும். ஏய், இழுத்துட்டு வாடா எல்லாரையும்.
வாடி, வாடி, வாங்கடி,
ஏய் வாங்கடி, எடுத்துட்டு வாங்கடா. வா
வா.
ஏய்
ஏத்து, மேலே ஏறு, ஏறு.
சீக்கிரம், ஒருத்தி விடக்கூடாது.
இல்லடி, வா.
ஏய் மேலே ஏறு.
ஏய், அவ கழுத்துலயே மாட்றா.
ஒழுங்கா நில்லு.
மாட்டே. ஏய், எங்க எல்லாரையும் எதுக்காக கடத்திட்டு வந்தீங்க, எதுக்காக கடத்திட்டு வந்தீங்கன்னு கேட்டீங்கல்ல? உங்க எல்லாரையும் கொல்றதுக்காக தாண்டி கடத்திட்டு வந்தோம், கொல்றதுக்காக.
நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? எதுக்காக எங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை சொல்லுங்க. அந்த உயிர் போன மாதிரி எங்க உயிர் போகணும்னு நீங்க சொன்னீங்களே, எங்களால எந்த உயிர் போச்சு சொல்லுங்க. எங்க உயிர் போனாதான் அந்த உயிர் சாந்தி அடையும்னு சொல்றீங்களே, அப்படின்னா எங்களால எந்த உயிர் போச்சு சொல்லுங்க? எந்த உயிர் போச்சு? எங்களால எந்த உயிர் போச்சு சொல்லுங்க. சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
டேய், என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க? என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? வாடா வா, வந்து மிக அத்தனை பேரையும் தூக்கல தொங்க விடுறா. வாடா வா.
டேய், செத்து போன நம்ம நண்பனை ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பாருடா, ஒரே ஒரு நிமிஷம். வாடா வாடா, இவங்கள நாம தூக்கில போடுவோம். வா வாடா. டேய், அவன் செத்து போன நாள்ல இருந்து தினம் தினம் அவனை நினைச்சு அழுதியாடா. அவனை எரிச்ச சாம்பல் எடுத்து முகத்துல பூசிக்கிட்டு ஓன அன்னைக்கு அழுதியாடா. வாடா, இப்போ இவனுங்கள நீ தான் தூக்கில போடணும். வாடா வா.
போடுடா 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 தூக்கல போடுங்கடா, தூக்கல போடுங்கடா போடுங்கடா.
இவங்க யார கொண்டாங்கன்னு ஊவாயிலே சொல்லுடா சக்தி, சொல்லுடா, சொல்றா, சொல்லுடா.
ஏய் சொல்றா, யார கொண்டாங்கன்னு சொல்றா.